வணக்கம். இதுதான் சுண்ணாம்பு சேமித்து வைக்கும் குடன். கிளிஞ்சல் சுண்ணாம்பு சேமித்து வைக்கும் குடன். வாங்க, எங்க குடனை ஒரு பார்வையிடலாம். நீங்களே பார்க்கலாம் சார். எங்க குடோனை நாங்கள் மிக பிரம்மாண்டமாக குடோன் ஒன்று புதியதாக குடோன் புதியதாக அடித்து வைத்திருக்கிறோம். இதுதான் எங்கள் சுண்ணாம்பு கால்வாய். நீங்களே நேரடியாக பார்க்கலாம். இதில் சுண்ணாம்பு மழை வந்தால் சேமித்து வைக்கும் குடோன். மழை காலத்தில் எல்லாமே நனைந்து வீணாகிவிடும். அதனால் நாங்கள் சுண்ணாம்பு சேமித்து வைக்க ஒரு மிகப்பெரிய ஷெட் அடித்திருக்கிறோம். நீங்களே பார்க்கலாம் சார். பாருங்க, பொறுமையாவே நாங்கள் எடுத்து போகிறோம். பாருங்க, மழை காலத்தில் சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நனைந்துவிடும். முன்னெச்சரிக்கையாக நாங்கள் ஒரு மிக பிரம்மாண்டமான ஷெட் அடித்து வைத்திருக்கிறோம். இதில் சுண்ணாம்பு சேமித்து வைத்து லோடும் ஏற்றுகிறோம். வெதரிங் கோர்ஸுக்கும் சரி, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் சரி, பூசு வேலைக்கும் சரி, அனைத்து ஒர்க்குக்கும் நாங்கள் சுண்ணாம்பு இப்போ வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். வாங்க, எங்க சுண்ணாம்பு கால்வாயை லோடு ஏற்றுறதை பார்வையிடலாம். சுண்ணாம்பு கால்வாய் சார் இது எங்களுது. நீங்களே பார்த்தா தெரியும். அதுதான் சுண்ணாம்பு சூளை. சிமெண்ட் ஷீட்டு மாரி போட்டிருக்குல்ல சார், இதுதான் சுண்ணாம்பு சூளை. இந்த சுண்ணாம்பு சூளையில் தான் கிளிஞ்சல் போட்டு நாங்கள் நெருப்பு வைத்து மோட்டார் போட்டு விடுவோம். சுண்ணாம்பு வெந்துவிடும், கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெந்துவிடும். இது வந்து சுண்ணாம்பு சேமித்து வைத்திருக்கிறோம். சூளை போட்டு, கிளிஞ்சல் சூளை போட்டு நாங்கள் சுண்ணாம்பு சேமித்து வைத்திருக்கிறோம். வாங்க, சுண்ணாம்பு லோடு ஏற்றுறதை நம்ம பார்க்கலாம். இப்போ கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள். நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாங்கள் மழை வரும் என்று சொல்லி முன்னெச்சரிக்கையாக இந்த செட்டில் மழை நனையாமல் இருக்க இந்த செட்டில் சுண்ணாம்பு சேமித்து வைத்த சுண்ணாம்பை நாங்கள் லோடு ஏற்றுகிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு லோடு ஏற்றுகிறோம். நீங்களே பார்க்கலாம். இது ரூப்பிங் வெதரிங் கோர்ஸ் டெரஸ். மேல நம்ம பில்டிங் கட்டுறோம் சார். பில்டிங் கட்டு லாஸ்டா கடைசியில வந்து மொட்டை மாடியில் வெதரிங் கோர்ஸ் பயன்பட இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் லோடு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். நீங்களே பார்க்கலாம் சார். வாங்க சுண்ணாம்பு கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்க, இது போல அணக்குடையில் ஏற்றி நாங்கள் எடை போடுவோம். Weight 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 bridge weight பிரிட்ஜில் நாங்கள் எடை போட்டு தான் நாங்கள் சுண்ணாம்பு கொடுப்போம். குறைந்தபட்சம் இது ஐந்து டன் சுண்ணாம்பு கேட்டிருக்கிறார்கள். வண்டியில் லோடு ஏற்றுகிறார். நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம் சார். உங்களுக்கு சுண்ணாம்பு வேணுமா? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அடட, உங்க சுண்ணாம்பு கல் எங்கன்னு எனக்கு தெரியலங்க, நீங்க எங்க இருக்கு சொல்லுங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா, இது சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது. மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது எங்கள் சுண்ணாம்பு கால்வாய். மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது. வெதரிங் கோர்ஸுக்கு மட்டுமல்ல, ஃபைல் பவுண்டேஷனுக்கும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். ஃபைல் பவுண்டேஷன்னா என்ன சார்? ஒன்றும் புரியல நீங்க சொல்றது. ஃபைல் பவுண்டேஷன் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபைல் பவுண்டேஷன் என்றால் முதல் முதல்ல பில்டிங் கட்டும் பொழுது கடைக்கால் எடுப்பாங்க. கடைக்கால் எடுக்கும் பொழுது கள்ளி மண் இருக்கும், தண்ணி வரும், பில்டிங்கை கட்டு கட்ட முடியாது, கட்டு வேலை போட முடியாது, பீம் அதாவது பீம் எழுப்ப முடியாது, எந்த